சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆறு கிரக பயிற்சி என்ன தரப்போகிறது? நம்ம ஒரு க்ளீனாக கரெக்டாக இருந்திருந்தால் பரவாயில்ல பாஸ், நம்ம எதை பற்றியும் பயப்பட தேவையில்லை, நம்ம கையை வைக்காத இடமே கிடையாது. என்னங்க ஓப்பனிங்கே இப்படி சொல்கிறீங்க? காரணம் என்னவென்றால், செவ்வாய் எதை பார்ப்பானோ நான்காம் இடமாகப்பட்ட மதிப்பு, மரியாதை, கௌரவம் போன்றவற்றை செவ்வாய் பார்க்கிறார். செவ்வாய் ராசிநாதன் செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது தேவையில்லாத ஒரு உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆறு கிரக பயிற்சி என்ன தரப்போகிறது? ஊருக்குள்ளே நம்மெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க, நமக்கெல்லாம் இந்த பக்கம் என்னடானா அஷ்டம சனிங்கிறானுங்க, இந்த பக்கம் என்னடானா ஏழில் ராகுங்கிறானுங்க, என்னென்ன செய்ய போகுதுன்னே தெரில. உலகத்திலே நண்பர்களே, நமக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியாமல் ஒரு குழப்பத்தில் இருக்கிற ஒரு நேரம் இருக்குது பார்த்தீங்களா? அது ரொம்ப கொடுமையான நேரம். அது என்ன என்ன நடக்க போகுது? நம்ம ஒரு க்ளீனாக கரெக்டாக இருந்திருந்தால் பரவாயில்ல பாஸ், நம்ம எதை பற்றியும் பயப்பட தேவையில்லை, நம்ம கையை வைக்காத இடமே கிடையாது. ஒவ்வொரு நாளும் எல்லாரும் எல்லாம் ஒவ்வொரு பூக்களும் ஒவ்வொரு தேன், எந்தெந்த பூக்களில் புதிய புதிய தேன் கிடைக்கிறது என்று தேடிக் கொடுக்கிறார்கள். ஆனால் சிம்மராசிக்காரர்களுக்கு மட்டும் எ ஒவ்வொரு புற்றிலும் எந்தெந்த பாம்பு வருதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எந்த புற்றில் எந்த பாம்போ. ராசியிலே செவ்வாய் வந்து விட்டார். பாதகாதிபதி செவ்வாய் உடம்பில் இருக்கிறார். நாலு ஏழு எட்டை பார்க்கிறார். ரொம்ப மோசமான நேரம், மிக மிக மோசமான நேரம்னா அது இதுதான். இதுக்கு மேலே ஒரு மோசமான நேரம் இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. என்னங்க ஓப்பனிங்கே இப்படி சொல்கிறீங்க? காரணம் என்னவென்றால், செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. எப்படி? எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். ஏழாம் வீடாகப்பட்ட திருமணஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்க்கிறார். அப்ப கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரச்சனைகளை இந்த செவ்வாய் பகவான் உண்டாக்குகிறார். செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். நான்காம் இடமாகப்பட்ட மதிப்பு, மரியாதை, கௌரவம் போன்றவற்றை செவ்வாய் பார்க்கிறார். செவ்வாய் அதை பிரச்சனை செய்கிறார். அதாவது சுகஸ்தானம். சுகஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா சுகத்தை கெடுத்துறார், சுகம் இல்லாமல் போயிடுது. வாழ்க்கையில நண்பர்களே, நம்ம ரெஸ்ட்லெஸ்ஸாக ஆகும்போது எல்லா பிரச்சனையும் வந்துடும். ரெஸ்ட்லெஸ்ஸாக ஆகும்போது எது நம்மளை ரெஸ்ட்லெஸ் ஆக்குது என்றால், தொடர்ந்து ஒரே பணியை செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால வரக்கூடிய மைண்ட் என்ன ஆயிடுது, அதையே செஞ்சு செஞ்சு டயர்டாயிடுது. அதான் முக்கியம். ரெண்டு கூடைய புதன் பன்னிரெண்டாம் வீட்டில் வேற மறைஞ்சிடறான். தனப்பிராப்தி இருக்காது, குடும்பத்தில் நிம்மதி என்பது இருக்காது. ரொம்ப கஷ்டப்படணும். இந்த ஒரு மாசத்தை நீங்கள் கடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். காரணம் என்னவென்றால், என்ன சொல்ல வந்தேன்? காரணம் செவ்வாய் உடம்பிலே அமர்ந்த ஒரே காரணம். பாதகாதிபதிங்க அவன். உங்களுக்கு ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆக்சிடென்ட் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் உருவாகும். வண்டி ஓட்டும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக ஓட்டுங்க. அனிமிக்கு இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க உடம்ப. செவ்வாயே உடம்புல இருக்கிறதுனால கலகக்காரன், சண்டைக்காரன், புரட்சிக்காரன் எல்லாம் ஏற்படும். புரட்சி, சண்டை எல்லாம் ஏற்படும். ராசிநாதன் செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது தேவையில்லாத ஒரு சண்டை, உங்கள் ஒய்ஃப் கூட தேவையில்லாத சண்டை போன்றவை ஏற்படும். அந்த சண்டைக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. தேவையில்லாமல் சவுண்டை கொடுத்து கடைசியாக பார்த்தா நீங்கள் தான் அந்த தப்பை பண்ணியிருப்பீங்க, நீங்கள் போய் மாட்டிக்கிட்டீங்க. இந்த ஜாமீன் கதை வர மாதிரி தான், எங்களை எங்கே இடிக்க வச்சிங்க, நீங்கள் தான் உங்களை நீங்களே இடிச்சுக்கிட்டீங்கிற மாதிரி தான். எதையோ ஒன்று சொல்ல போக அது ஏதோ ஒன்று நடந்து போய் ஏதோ ஒன்று நடந்து போச்சு. இதெல்லாம் ஏற்படும் இந்த செவ்வாய் பகவான் ஏழை பார்க்கும் பொழுது. உலகத்திலே இந்த நேரத்தில் தான் மைண்டர் ரொம்ப தெளிவாக வச்சுக்கணும். ஃப்ரோசன் டூ படம் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. ஃப்ரோசன் டூ படம் போய் பாருங்கள். அந்த ஃப்ரோசன் டூ படம் பார்த்தீங்கன்னா உங்களோட மண்டை எல்லாம் சரியாயிடும். ராசியிலே செவ்வாய் இருக்கும்போது நீங்கள் பார்க்க வேண்டியதெல்லாம் என்னென்னா, எதையுமே ஒரு ஒரு ஜாலியாக எடுத்துக்கணும். உங்கள் மனநிலையை முதல்ல மாற்றிக்கணும். சமீபத்தில் தான் பார்த்தேன் அந்த ஃப்ரோசன் டூ. என்னென்ன சொல்கிறான் அதில், எதுக்குன்னே தெரியாமல் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, எதுக்குன்னே தெரியாமல் பிரச்சனை, சண்டை, இதெல்லாம் ஒரு பாட்டு. ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க, சண்டை. நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வந்து நீங்கள் போய் பாப்கார்ன் வாங்குங்க. எவ்வளோ அது அப்படியே அந்த ஃப்ளோலேயே மைண்டுக்குள்ளே வரும் சார். எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இப்படி உங்களை நீங்களே மறந்து ஒரு கேரக்டராக மாறிடுங்க. ஏதோ ஒரு படத்துக்கு போயிருங்க, அந்த கேரக்டராக மாறிடுங்க. இந்த ஒரு மாதமும் படம் வரைய தெரிஞ்சவங்க படம் வரைங்க, பாட்டு பாட தெரிஞ்சவங்க பாட்டு பாடுங்க. உங்களை இந்த உலகத்திலே வச்சுக்காதீங்க, வேற உலகத்துக்கு போயிருங்க. இந்த உலகத்தில் இருக்கிறது ஆபத்து, வேண்டாம். நான் ஒன்லி வேற உலகத்தில் தான் ட்ராவல் பண்ணுவேன்னு இருந்துட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம் கடவுள் ஒரு புஷ்பக விமானம் கொடுத்துருக்கான். அந்த புஷ்பக விமானத்தில் ஏறி அப்படியே ட்ராவல் பண்ணி பறந்துருங்க. இந்த உலகத்தையே வேணாம். பொண்டாட்டி பற்றி நினச்சா தானே பரவாயில்ல, நினைக்கவே மாட்டேனே. நான் தான் என் கதையில் வரக்கூடிய ஒரு கேரக்டரோட ரொம்ப பிஸியாக இருக்கேன், உட்காந்து கதை எழுத ஆரம்பிச்சிருங்க. சார் செவ்வாய் நீங்கள் நார்மலாக இருந்தீங்கன்னா டெம்டேஷன் பண்ணிடுவார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். நான்காம் இடம் என்பது இந்த ஃப்ரோசன் டூ படத்தில் வர மாதிரி தான். ஏதாவது ஒரு மொக்க படம் பார்த்து பொறுமையை நிறைய வளர்த்துக்குங்க.
இந்த ராஜ் டிஜிட்டல் ப்ளஸில் காலையில் ஏன்னா போடுவாங்க. ஒம்பது மணிக்கு எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரில. டப்பிங் படமாக போடுவாங்க. செவ்வாய் ரொம்ப டெம்டேஷன் பண்ணுறவங்களா சைக்கியாட்ரிஸ்ட்டுக்கு கூட நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணேன். சைக்காலஜி டாக்டர்லாம் அந்த ரவுண்ட் ரவுண்டாக முட்டை முட்டையாக சுற்ற விடுவாங்க. எதுக்கு இதெல்லாம் சுற்ற விட்றீங்க? அதை பார்த்து மயக்கம்தான் வரும். போடுங்க இந்த படத்தை போடுங்க. நிஜமா சார், தமிழ் படத்து பாட்டெல்லாம் டப் பண்ணி ஆந்திரா பட பாட்டு, கர்நாடகா பட பாட்டெல்லாம் போடுவான். நம்மக்கிட்ட சூப்பராக ஓடின பாட்டெல்லாம் அதில் மொக்க பாட்டாக போடுவானுங்க. நீங்கள் சிரிக்காமல் அந்த பாட்டை ஒரு அரை மணி நேரம் பார்க்கணும். இதுதான் ட்ரைனிங். ரொம்ப சீரியஸாக அந்த படத்தை பார்த்தீங்கன்னா சைக்காலஜி டெவலப் ஆகிட்டு போது. சைக்காலஜி டெவலப் பண்ணுறதுக்கு எதுக்கு sir special course? Raj digital plus பார்த்தா போதும் சார். அதில் வர டப்பிங் படத்தை பாருங்க. உட்காந்து அப்படியா ஆஹா ஆ அப்படி பார்க்கணும். சீரியஸாக பார்த்தீங்கன்னா சைக்காலஜி அதுக்கு மேலே மேனேஜர் வந்து நம்மளை டென்ஷனாக பண்ண போகிறான். இவனை விடவா அவ்வளோ பெரிய லூத்து போயிடாம. சார் நான் பேசுகிறப்போ உங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஆனால் அதில் இருக்க சீரியஸ்னஸை புரிஞ்சிங்க. இதில் ரொம்ப கஷ்டமான விஷயம் என்ன, மக்களை ஹேண்டில் பண்ணுறவங்களும் ரொம்ப கஷ்டமான விஷயம். சிம்மராசிக்காரர்கள் ஏதாவது கடை கடை வச்சுருக்கீங்க, டெய்லி மக்களை சந்திக்கிறீங்கன்னா உங்கள் பாடெல்லாம் ரொம்ப கஷ்டம். உங்கள் பாடெல்லாம் ரொம்ப கஷ்டம். எதை என்ன கேட்பானே தெரியாது, அதான் பிரச்சனை. அவன் கேட்கறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பதில் சொல்லணும், அது அதுக்கு மேலே பிரச்சனை. சமீபத்தில் கூட எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க, சார் உங்கள் Consultation ஃபீஸ் எவ்வளோ, இவ்வளோ ஃபீஸு, நீங்கள் பே பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு கூகுள் பேயில் அனுப்பிச்சிங்க, இதே வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா நான் உங்களுக்கு டேட் சொல்லுவேன், அப்பாயின்மெண்ட்டு, நீங்கள் ஜாதகம் பார்க்கலாம். அவர் என்ன தெரியுமா பண்ணார்? அப்படியா சார், வாட்ஸ்அப்பில் எதை அனுப்பணும் சார்? ஏன் ஃபோட்டோவா, நான் லவ் பண்ணுறேனே அந்த பொண்ணோட ஃபோட்டோவா? உங்கள் ஃபோட்டோவை எவங்க கேட்டான்? நீங்கள் பே பண்ண ரெசிப்ட் அனுப்புங்க, முதல்ல நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன், எங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள், அப்புறமா நான் பேமெண்ட் அனுப்புகிறேன். மரியாதையாக ஓடி போயிரு. காலையில் கடையை திறந்து வச்சு எட்டு மணிக்கெல்லாம் சில கேரக்டர்லாம் அப்படி வருவான் சார், நமக்குன்னே வருவான். இப்போ அவன் காதலி போட்டோவை பார்க்கறது எனக்கு ரொம்ப முக்கியம். எதுக்கு சொல்ல வரேன்னா, நமக்குன்னே வருவாங்க. இது நல்லெண்ணெய் தானே, ஐயோ நான் ஊரை விட்டு ஓடிடுறேன். ராசியில் செவ்வாய் வரும்போது டெம்டேஷன் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு தொழில் வச்சுட்டு இப்போ காயம் வராரு, சார் கேமராலாம் அருமையாக எடுக்கிறீங்க சார், சூப்பராக இருக்குது சார், நம்ம வீட்டில் ஒரு பர்த்டே பார்ட்டி சார் வந்துருங்க சார். ஏய் என்ன இது, நான் எவ்வளோ பெரிய ராம்ஜி சார் ரொம்ப அருமையாக ஜாதகம் பார்க்குறீங்க. அந்த மாதிரி நம்மளுடைய தொழிலை கிண்டல் பண்ணுற மாதிரியான விஷயம். நமக்குன்னே லூச்சு பை கிளைண்ட்டாக வருவான்.
இவனுங்களை வச்சு நம்ம சம்பாதிக்கலாம்னு நினைச்சா நம்மளை வச்சு இவனுங்க சம்பாதிப்பானுங்க. அதான் இதில் ஆச்சரியமே. ராசியில செவ்வாய் பகவான் வரும் பொழுது டெம்டேஷன்ஸை உருவாக்குற ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, வாயை திறக்காம இருங்க. நான் சொன்ன மாதிரி ஃப்ரோசன் டூ படம் பார்க்குற மாதிரி எதையாவது ஒரு படத்தை பார்த்து அந்த கேரக்டராக மாதிரி ஒரு மாதம் கதை எழுத போயிருங்க. பிஸியாகவே இருங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. மலேசியாவால் நண்பர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.